கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி பிரதீப் அபேரத்ன முன்னிலையில் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன, ஜயந்த எதிரிசிங்கவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பின்னர் குறித்த இருவரும் தலா 1 மில்லியன் ரூபாய் பெறுமதியான சரீர பிணைகளில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு மேல் நீதிமன்றத்தில் 5 குற்றப்பத்திரிகைகளின் கீழ் கடந்த மே மாதம் 16ஆம் தேதி வழக்கு தாக்கல் செய்தது. மஹிந்த ராஜபக்ஷவின் இரண்டாவது பதவியேற்பு ஆண்டு நிறைவையொட்டி இலங்கை முதலீட்டுச் சபையின் நிதியத்திலிருந்து 2014ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 19ஆம் தேதி 11 பத்திரிகைகளுக்கு மேலதிகமாக அச்சிடப்பட்ட சஞ்சிகைகளுக்காக 17,48,877 ரூபாய் 76 சதம் நட்டத்தை அரசாங்கத்துக்கு ஏற்படுத்தியதாக தெரிவித்து இவர்களுக்கு எதிராக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. வழக்கின் சாட்சிகளாக 15 பேரையும் 21 ஆவணங்களை வழக்கு சான்று பொருட்களாக முன்வைக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வெள்ளவத்தை தொடர்மாடி குடியிருப்பில் தங்கமுலாம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க சார்பாக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் பிணை மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு மீதான விசாரணை கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் நீதிபதி மஞ்சுள திலகரத்ன முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது இரண்டு தரப்பு வாதங்களையும் பரிசீலித்த நீதிபதி இது தொடர்பான உத்தரவு எதிர்வரும் ஜூலை 14ஆம் தேதி பிறப்பிக்கப்படும் என அறிவித்துள்ளார்.